சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கள்ட்ட ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே. முதல்ல வந்து இந்த பயிற்சி செய்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய கண்களை லேசான முறையில் மாற்றிக்கிறதுக்கான ஒரு சின்ன பயிற்சி செய்யணும். அதுக்கு நீங்கள் கண்ணை மெதுவாக சுழற்சி பண்ணணும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து கண்ணை மேல் பக்கமாக பார்க்குறீங்க, அதுக்கப்புறமா ரைட் சைடில் பார்க்குறீங்க, அப்புறம் கீழே, அப்புறம் லெஃப்ட்டு, மேலே ரைட்டு கீழே லெஃப்ட்டு, மேலே ரைட்டு கீழே லெஃப்ட்டு, மேலே ரைட்டு கீழே லெஃப்ட்டு, மேலே வலது பக்கம் கீழே இடது பக்கம், மேலே வலது பக்கம் கீழே இடது பக்கம், மேலே. இப்படி ஒன்று நிறுத்திடணும். இது வந்து ஒரு பதினஞ்சு முறை பண்ணுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் மேலே இடது பக்கம் கீழே வலது பக்கம், மேலே இடது பக்கம் கீழே வலது பக்கம், மேலே இடது பக்கம் கீழே வலது பக்கம், மேலே இடது பக்கம் கீழே வலது பக்கம். இந்த மாதிரி வந்து கண்ணை வந்து சுழற்சி வந்து பண்ணணும். ஸோ கண் என் கண்ணு உங்களுக்கு தெரியுதா? தெரியுதா கண்? இதில் பார்த்து கண் தெரியுதா? சுழற்சி பண்ண தெரியுதா? பார்த்துக்கோ, நான் தூரத்தில் இருக்கிறதுனால. ஸோ இந்த இதில் வந்து பக்கத்தில் கொண்டு வந்துக்கிறேன். எப்படின்னா மேலே மேலே வலது பக்கம் கீழே இடது பக்கம், மேலே வலது பக்கம் கீழே இடது பக்கம், மேலே இடது பக்கம் கீழே வலது பக்கம், மேலே இடது பக்கம் கீழே வலது பக்கம். இது மாதிரி வந்து கண்ணை வந்து சுழற்சி வந்து பண்ணணும். அதுக்கப்புறமா கண்ணை வந்து மெதுவாக மூடி இருக்க மூடி மெதுவாக திறக்கணும், இருக்க மூடி மெதுவாக திறக்கணும், இருக்க மூடி மெதுவாக திறக்கணும், இருக்க மூடி மெதுவாக திறக்கணும், இருக்க மூடி மெதுவாக திறக்கணும். அதுக்கடுத்து இந்த கண்ணு மேலே இந்த புருவ மத்தியில் கை வச்சுட்டு ஒரு பதினஞ்சு முறை சுற்றுறீங்க. பதினஞ்சு முறை சுற்றிட்டு ஆன்டி கிளாக் வைஸாகவும் கிளாக் வைஸாகவும் பதினஞ்சு முறை சுற்றுறீங்க. எப்படின்னா புருவத்துக்கு நடு மத்தியில் வைக்கிற மாதிரி வச்சு புருவத்து மேலேயே பதினஞ்சு பதினஞ்சு முறை சுற்றுறீங்க. அதுக்கப்புறம் இந்த ரைட் சைடில் பதினஞ்சு முறை சுற்றுறீங்க. இதில் பதினஞ்சு, இதில் பதினஞ்சு. அதுக்கப்புறம் கீழே பதினஞ்சு முறை சுற்றுறீங்க. இதில் பதினஞ்சு, இதில் பதினஞ்சு. அதாவது கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் ரெண்டுலேயும் பதினஞ்சு பதினஞ்சு முறை சுற்றணும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து இப்படி லைட்டாக பிடிச்சி விடணும் ஒரு பத்து முறை மட்டும். இந்த ரெண்டு வாரம் கை வச்சுக்கிட்டு விரல வச்சுக்கிட்டு இந்த ஓரமும் இந்த ஓரமும் இருக்கு இல்லையா, இதை வந்து சும்மா இப்படி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து அப்படின்னு பிடிச்சி விட்டு விட்டுருணும். இது முடிஞ்சு இது முடிஞ்ச உடனே உங்களுக்கு ஃப்ரெஷ்னஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஓரத்தில் லைட்டாக ஒரு சுழற்சி, இங்கே இருந்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து சைடு வருது இல்லையா, இந்த இடத்துல இந்த இடத்துல வச்சு ஒரு பதினஞ்சு முறை சுழற்சி. அதுக்கப்புறம் இந்த புருவ மத்தி வச்சிங்களே அதுலேருந்து மேலே நேரில் இங்கே இந்த அளவுக்கு கேப்பில் இந்த விரலில் இந்த அளவுக்கு கேப்பில் இப்படி வச்சிங்கன்னா மேலே வரும். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு சுழற்சி.
பண்ணுறீங்க. சரிங்களா? இப்படி செஞ்சு விட்டீங்கனாலே கொஞ்சம் கண்ணுக்கு வந்து ஃப்ரெஷ்னஸ் உண்டாகும். இதுக்கப்புறமா நம்ம கண் பயிற்சி என்ன பண்ண போகிறோம்னா, இந்த இந்த இடத்துல இருந்து உங்களுடைய சுண்டு விரலை வச்சுக்கிட்டு, அதாவது இங்கே இங்கேருந்து என்ன பண்ணணும், இப்படியே வரணும். இந்த ஓரத்துல இருந்து இந்த ஓரத்துல இருந்து ரெண்டு இடத்துலேருந்து எங்கேருந்து வரலாம். மெயினாக இங்கேருந்து வந்துருக்கணும். அதாவது இந்த ஓரத்தில் இருந்து இந்த கண்ணுடைய இந்த பகுதி, அது இந்த கண்ணுடைய இந்த பகுதி, இங்கேருந்து அப்படியே மெதுவாக இப்படி வச்சு கொண்டு வந்து இப்படி உள்ளுக்குள்ளே விட்டு புருவத்து மேலேயே போய் அப்படியே இங்கே வந்து முடிக்கணும். சரிங்களா? இதை வந்து கண்ணை மூடி செய்யணும். ஸோ ஒரு விரலில் நீங்கள் வந்து மூன்று முறை இது மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், செஞ்சு வரலாம். அதுக்கப்புறம் அடுத்த விரல் மாற்றிக்கிறீங்க. மாற்றி அதுக்கப்புறம் இது வரணும். இது வந்து அழுத்தத்தை மாற்றுவதற்காக செய்யக்கூடிய ஒரு விஷயம். அடுத்து இந்த விரலை மாற்றி நீங்கள் இது வந்து செய்கிறீங்க. அதுக்கப்புறம் ஆள்காட்டி விரலை மாற்றி இது மாதிரி செஞ்சு முடிக்கிறீங்க. அதுக்கப்புறம் கட்டை விரலை மாற்றி வந்து இதில் இப்படி மேலே கொண்டு போகிறீங்க, இதில் இப்படி மேலே கொண்டு போகிறீங்க, இப்படி தேய்ச்சி விடுறீங்க, இப்படி மேலே தேய்ச்சி விடுறீங்க, இது இப்படி தேய்ச்சி மேலே விட்டுறீங்க மெதுவாக மென்மையாக. ஸோ இது எத்தனை முறை செய்யணும்? ஒவ்வொன்றையும் மூணு மூணு முறை செய்யணும். அப்போ அஞ்சு விரலுக்கும் போது உங்களுக்கு இந்த கண்ணுக்கு பதினஞ்சு முறை வரும், இந்த கண்ணுக்கு பதினஞ்சு முறை வரும். இதை முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கண் பயிற்சியில் அடுத்து கைகளை வச்சு ஒரு எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். அந்த பயிற்சி எப்படின்னா, உங்களுடைய கட்டவரல் ரெண்டையுமே வந்து இப்படி வச்சுக்கணும். கையில் இப்படி வச்சுட்டு உங்களுக்கு நேர் பகுதியில் ஃபஸ்ட் வச்சுக்கணும். கண்ணுக்கு நேராக இருக்கணும். அந்த விரலை மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். இந்த விரலை மட்டும் பார்த்துக்கிட்டு இந்த கையை எவ்வளோ தூரத்துக்கு தூக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு இந்த விரலை மட்டுமே பார்த்து மேலே கொண்டு போகணும். எவ்வளோ தூரத்துக்கு இந்த கை விரல் தெரியுதோ அந்த அளவுக்கு. ஃபுல் வீடியோ காமிங்கன்னா எவ்வளோ தூரத்துக்கு மேலே போதோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய விரலை விரலை தெரியும் நேசியா தெரியுதா?
ம்.
விரலை தெரியும், நானும் தெரியணும், தெரியுதா?
ம்.
அப்போது இப்படி வச்சுக்கணும். அப்படி வச்சுட்டு மறுபடியும் இப்படி நேரம் அப்படி வந்து வந்து அப்படியே கீழே கீழே விரல போடும்போது கீழே அப்படி கொண்டு போகணும். இந்த விரலை மட்டுமே பார்த்துட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் இப்படி வச்சு மெதுவாக மெதுவாக மூவ் பண்ணணும், மெதுவாக கொண்டு போகணும். அதுக்கப்புறம் மறுபடியும் திரும்ப கீழே, மறுபடியும் மெதுவாக இப்படி வந்துட்டு இது மாதிரி இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு அஞ்சு முறை செய்யணும். அதுக்கப்புறமா இப்படியே இந்த கையை இப்படி கொண்டு போகணும். கை மடக்கூடாது, மடக்காம இப்படி எவ்வளோ தூரத்துக்கு போதோ அவ்வளோ தூரத்துக்கு. அதுக்கப்புறம் இப்படி வந்துட்டு இது எப்படி இப்படி கொண்டு போகணும், இது சொல்லுவோம் அவ்வளோ தூரத்துக்கு. அப்புறம் இப்படி வந்துடணும், திரும்ப இப்படி கொண்டு போகணும், மறுபடியும் திரும்ப இப்படி கொண்டு போகணும். உடற்பயிற்சி மாதிரி அதுக்கும் சேர்ந்த மாதிரி. இதுக்கப்புறமா நம்மளுடைய கண்ணில் இன்னும் வந்து ரொம்ப ஆழம் ரெண்டு கை போனால் பத்தாது. அதனால் வந்து என்ன பண்ணுறோம், ஒரு கை மட்டும் வச்சுக்கிறோம். வச்சுட்டு இந்த ஒரு விரல் அப்படியே அந்த கெட்ட கெட்ட விரலை மட்டும் பார்த்துட்டு நகத்தை மட்டும் பார்த்துக்கிட்டு இப்படியே நீங்கள் வந்து கொண்டு போகணும். தலையை திருப்பக்கூடாது. தலையை திருப்பாமல் கண்ணை மட்டுமே திருப்பணும். எவ்வளோ தூரத்துக்கு விரலை கொண்டு வரணுமோ கொண்டு போய் கண்ணால் வந்து அந்த விரல் நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு பார்க்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணும் பார்க்கணும். மறுபடியும் இப்படியே கொண்டு வரணும். இந்த விரலை மட்டும் பார்த்துக்கிட்டே அதில் விரல் நேர்கண் பார்க்குறது தான் முக்கியம். சரிங்களா? மறுபடியும் இப்படியே கொண்டு போகணும், திரும்ப இப்படியே கொண்டு வரணும். சில நேரத்தில் கொஞ்சம் தலை திரும்பும். அதுக்கப்புறம் வந்து இதை அப்படியே மேல் கீழே இறக்கிட்டு இந்த இடது கையில் அதே மாதிரி எடுத்து வச்சு இடது கை கட்டை விரலை அப்படியே கொண்டு போகணும். கொண்டு போய் மறுபடியும் அப்படியே கொண்டு வரணும். திரும்ப இதை அப்படியே கொண்டு போகணும், மறுபடியும் அதை அப்படியே கொண்டு வரணும். ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து இந்த கையில் செய்யணும். அப்போது அதே மாதிரி சிங்கிள் ஹேண்டில் போகும்போது இன்னும் கொஞ்சம் மேலே வரைக்கும் போகணும். அப்போ என்ன பண்ணணும், இதை வச்சுட்டு இப்படியே இந்த விரலை பார்த்துக்கிட்டே மேலே கொண்டு போகணும். நல்லா வந்து கண்ணு மேலே போகிற அளவுக்கு. அந்த விரல் மறைஞ்ச உடனே மறுபடியும் கொண்டு வரணும். மறுபடியும் கீழே வந்து ஃபுல்லாக இப்படி வரைக்கும். இப்படி நீங்கள் வந்து பார்க்கும்போது தலையை வந்து சில நேரத்தில் சேர்க்காத மாதிரி தெரியும். ஆனால் தலை சேர்க்காத கொஞ்சமாக கொஞ்சமாகவும் நிற்க ஆரம்பிச்சிடும். இப்படி இந்த பயிற்சியை வந்து இது ஒவ்வொன்றையுமே இந்த மாதிரி கையை ஆட்டி ஆட்டி பண்ணுறீங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுறோம், சுழற்சி விடுறோம். அதுக்கப்புறம் பண்ணுறோம், கண்ணை இறுக்கி இறுக்கி மெதுவாக திறக்கிறோம். இறுக்கி மூடி மெதுவாக திறக்கிறோம். அதுக்கப்புறம் இங்கே மேலே வந்து ப்ரெஷர் கொடுக்குறோம், ரைட் சைடில் ப்ரெஷர் கொடுக்குறோம், கீழே ப்ரெஷர் கொடுக்குறோம், அப்புறம் உள்ளுக்குள்ளே அமுத்தி விடுறோம். அதுக்கப்புறமா இதுலேருந்து மேலே இங்கே அமுத்தி விடுறோம், இதிலிருந்து இந்த சைடில் அமுத்தி விடுறோம். இதை செஞ்சிடறோம். அதுக்கப்புறமா இந்த இடத்துலேருந்து நாம் சுற்றி சுழற்சியாக வந்து என்ன பண்ணுறோம், இங்கே வர்றோம். அதுமாதிரி இந்த கண்ணில் வந்து சுற்றி சுழற்சி அப்படியே கீழே வர்றோம். இங்கே கீழே ஒரு எலும்பு இருக்கும், அந்த எலும்பு மேலேயே அமுத்திட்டு வரணும். மேலே வந்து புருவ மத்தி, கீழே வந்து ஒரு எலும்பு இருக்கும். சரிங்களா? கண் குளிக்கிட்ட அது மேலே அழுத்திக்கிட்டே வந்து புருவத்தில் வந்து கடைசியில் இந்த இடத்துல முடிக்கணும். இது மாதிரி செய்யணும். அதுக்கப்புறம் கை விரல்களை மேலே இங்கேயும் பார்க்கணும். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா கண்ணை இப்படி வச்சுக்கிட்டு சும்மாவே வரும், இப்படி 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 வேகமாக வந்து ஆட்டணும். கண்ணை இப்படி ரெண்டு பக்கம், இடது பக்கம் வலது பக்கம், இடது பக்கம் வலது பக்கம், இடது பக்கம் வலது பக்கம்னு சொல்லிட்டு நீங்கள் நல்லா சுற்றி அப்படியே பார்க்கணும். தலையை ஆட்டாமல் கண்ணை அப்படி பண்ணி பார்க்கணும். அதுக்கப்புறம் இப்படி வச்சுக்கிட்டு மேலே கீழே மேலே கீழே மேலே கீழே மேலே கீழே மேலே கீழே மேலே கீழே சொல்லிட்டு பார்க்கணும். அதுக்கப்புறம் வச்சு கண்ணை வச்சு நேரம் நேரம் நிறுத்திட்டு சுழற்சி வேகமாக செய்யணும். ஃபுல்லாக அப்படி வேகமாக செய்ய ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் இப்படி சுற்றி செய்ய ஆரம்பிக்கணும். இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும்னா கண்ணை மூடி உட்காரணும். உட்காரும்போது நம்மளுடைய இந்த முத்திரை, பிராண முத்திரை இருக்கு இல்லையா, இந்த பிராண முத்திரையை பிடிச்சி அமரணும். சுண்டு விரல், மோதிர விரல், கட்டை விரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல் நீண்டுக்கணும். இது மாதிரி இந்த கையிலையும் ரெண்டு கையிலையும் வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா அப்படியே கண்ணை மூடி காலில் வந்து இந்த மாதிரி சமணால் போட்டு இப்படி கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் சேரில் உட்காந்தா சேரில் உட்காந்துக்கலாம், படுத்துனா படுத்துக்கலாம். வச்சுட்டு கண்ணை மூடி அமைதியாக கண்ணை மூடி உட்காந்துக்கணும். உள்ளுக்குள்ள அப்படியே கவனிச்சுட்டு இந்த பயிற்சியெலாம் செஞ்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் கண்ணை மூடி உட்காந்துக்கிறது நல்லது. பத்துலேருந்து பாஞ்சு நிமிஷம் வரைக்கும் அப்படியே கண்ணை மூடி அமர்ந்து உட்காந்துட்டு அதுக்கப்புறம் மெதுவாக வந்து கண்ணை திறக்கணும். அந்த கண் திறக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு வேலையும் செஞ்சால் ரொம்ப சிறப்பு. அது என்ன அப்படின்னா, இந்த முத்திரைகளை எடுத்துட்டு கை ரெண்டையும் நல்லா வந்து ரப் பண்ணணும். நல்லா ரப் பண்ணணும். ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த கைகளை கொண்டு வந்து இந்த உள்ளங்கை இருக்கு இல்லையா, நல்லா ரப் பண்ணதில் இந்த உள்ளங்கை இருக்கும்ல, அந்த இடத்த கொண்டு வந்து இந்த கண் மேலே வைக்கிறோம். வச்சுட்டு எடுத்து இந்த கைகளை உங்கள்கிட்ட இப்படி வச்சு அஞ்சலி முத்திரை இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு அப்படியே கொண்டு வந்து கையை திறந்து வச்சு உங்கள் கைகளை அப்படியே உள்ளங்கையை நீங்கள் உங்கள் கண் கொண்டு மெதுவாக திறந்து பார்க்கணும். உள்ளங்கையை மெதுவாக கண் திறந்து பார்க்கணும். வச்சுட்டு இப்படி கையை இப்படி கையை வச்சு இந்த உள்ளங்கை ரெண்டையும் மெதுவாக கண் திறந்து இப்படி நீங்கள் தினந்தோறும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்ணுக்கு வந்து ஒரு சிறப்பான சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக வந்து உபயோகப்படும். யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்கெல்லாம் கொஞ்சம் நேரம் செய்யுங்க. இதை செய்வதன் மூலமாக உங்களுடைய கண் பார்வையும் தெளிவாகும். அதுபோக உங்களுடைய குறிக்கோளுடைய முறையும் சரியாக வாய்ப்பு இருக்கும். அதுபோக உங்களுடைய உடற்பயிற்சியாகவும் இது வந்து மாறும். இதுக்கு அடுத்ததை வந்து இன்னொரு பயிற்சி இருக்குது. அது கழுத்தோடு சேர்ந்து செய்யக்கூடியது. அதில் இதே கண் பயிற்சியும் சொல்லி கழுத்தோடு சேர்ந்து செய்யக்கூடிய பயிற்சியும் சொல்லி உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்லித்தரேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான வீடியோ உங்களுடைய மொபைலில் வந்து நிற்கும். அதை நீங்கள் பார்த்து பயன்படுத்திக்கலாம். எது தேவையோ. நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.